அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? செல்வத்தின் அதிபதியான சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல விருச்சக ராசினியர்களுக்கு புதையல் யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில விருச்சக ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் இந்த காலகட்டங்கள்ல ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். மே மாதம் ஒன்றாம் தேதி குரு மேச ராசியை விட்டு விலகி சுக்கிரனின் ராசியான ரிஷபத்தில் பிரவேசிக்க இருக்காரு. ரிஷப ராசிக்கு அதிபதியானவர் சுக்கிரன். குரு பகவானின் பகை கிரகமாவாரு. அசுரர்களுக்கு ஆச்சாரியர் சுக்கிரன். தவ வலிமையில் குருவும் சுக்கிரனும் சமபலம் பெற்றவர்கள். தேவர்களுக்கு ஆச்சாரியன் குரு. பொன்னன், வியாழன், பிரகஸ்பதி, தேவகுரு என்ற பல பெயர்களால் பிரசித்தி பெற்றவர் குரு பகவான். தேவர்களுக்கும் இந்திரனுக்கும் ஆச்சாரியன் இவரே. அசுரர்களின் ஆச்சாரியரான சுக்கிரன் குரு பகவானுக்கு இணையான தவ வலிமை பெற்றவர். அசுரர்கள் இவரை தெய்வமென போற்றி வந்தனர். நீண்ட காலம் மிக கடுமையான தவமிருந்து மிருத சஞ்சீவினி என்ற மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டார். இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சூட்சும சக்தி வாய்ந்த மந்திரம் இது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அடிக்கடி போர் நடந்து வந்தன. அந்த தருணங்களில் போர்க்களத்தில் உயிர் நீத்த அசுரர்களை சக்தி வாய்ந்த இம்மகா மந்திரத்தினால் உயிர்ப்பித்து வந்தார் சுக்கிரன். இவ்விதம் உயிர் பிழைத்த அசுரர்கள் மீண்டும் மீண்டும் தேவர்களுக்கு எதிர்பாராத எதிராக போரிட முடிந்தது. ஆனால் தேவர்களிடம் இம்மந்திரம் இல்லை. இதனால் ஒவ்வொரு போரிலும் தேவர்கள் தோற்றே வந்தனர். எந்த விதமாவது மகா மந்திரத்தை தெரிந்து கொண்டு விட வேண்டும் என்ற ஆர்வத்தில் குரு பகவானின் மைந்தனான கசனை சுக்கிர பகவானிடம் கல்வி பயில அனுப்பி வைத்தனர். சுக்கிரனும் கசனை தனது மாணக்கரில் ஒருவராக சேர்த்து கொண்டார். கசனின் நோக்கத்தை அறிந்து கொண்ட அசுரர்கள் அவனை கொன்றுவிட பல முயற்சிகளை செய்தனர். குரு பகவானின் பெண் சுக்கிரனுடைய பெண் தேவயானி கசன் மீது மையல் கொண்ட காரணத்தால் தேவயானியின் உதவியால் சுக்கிராச்சாரியாரிடமிருந்து மிருத சஞ்சீவினி எனும் மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டான் கசன். இம்மகா மந்திரம் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சக்தி வாய்ந்தது. ஒவ்வொரு முறையும் தேவயானி கசனை காப்பாற்றி வந்தாள். இதனை அறிந்த அசுரர்கள் கசனை ரகசியமாக கொன்று எரித்து அந்த சாம்பலை சுக்கிராச்சாரியார் அறியாமல் சோமபானத்தில் கலந்து கொடுத்துவிட அவரும் அருந்துவிட்டார். மீண்டும் தேவயானியின் முயற்சியினால் கசன் உயிருடன் சுக்கிராச்சாரியாரின் வயிற்றை பிளந்து வெளிவந்து சுக்கிரனையும் உயிர்ப்பித்தான். பின்பு தேவயானி தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தியும் கூட குருவின் மகள் தனது சகோதரிக்கு சமம் என கூறி மௌனம் மன உறுதியுடன் மறுத்து தேவ உலகிற்கு சென்று விட்டான். இதனால் சீற்றமடைந்த தேவயானி கசன் கற்றுக்கொண்ட மருத மிருத சஞ்சீவினி மந்திரம் அவன் மனதிலிருந்து மறந்துவிடும்படி சாபமிட்டாள். குரு பகவானின் தவ வலிமை பற்றி வேதங்களிலும் சில உபநிடங்களிலும் இதிகாச புராணங்களிலும் விரிவிக்கப்பட்டிருக்குது. பொதுவாக ஒரு ராசி மண்டலத்தை கடப்பதற்கு குரு பகவானுக்கு பனிரெண்டு மாதங்கள் ஆகின்றன. சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் குருவுக்கு உச்ச ராசியாகும், மகரம் நீச்ச ராசியாகும். ஜனன கால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவகிரக சேர்க்கை இல்லாமல் இருப்பின் அத்தகைய ஜாதகர்கள் ஒழுக்கம், தெய்வ பக்தி, தெளிந்த மனம், நேர்மை ஆகிய நற்குணங்களால் சிறந்து விளங்குவார்கள். நற்குணங்கள் அமைந்த குழந்தைகளை அடைவதற்கும் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் குரு இருக்க வேண்டும். இல்லையெனில் அந்த இடத்திற்கு குருவினுடைய பார்வையாது இருக்க வேண்டும். கோல்சாரத்தின் போது குருவிற்கு வக்ரகதி அல்லது அதிசாரகதி ஏற்படுமானால் அப்போது அவர் பூர்வ ராசி பலனை தான் தந்தருள்வார். ஜாதகத்தில் கெடுதலை உண்டு பண்ணும் கிரகங்கள் குரு பகவானுடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது குரு பகவானால் பார்க்கப்பட்டாலோ அந்த தோஷம் அடியோடு நிவர்த்தியாகிவிடும் என கூறுகின்றன புராதன ஜோதிட கிரகந்தங்கள். முன்பு கூறியது போல் ஒரு ராசியை குரு பகவான் கடப்பதற்கு சுமார் ஒரு வருட காலமாகும். குரூர கிரகம் எனப்படும் ராகு மற்றும் அக்னிமயமான செவ்வாய் ஆகியோர் குரு பகவானுடைய ஆட்சி வீடான தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசிகளை கடக்கும் போது தங்களுடைய வீரியத்தை இழந்து விடுவதாக பூரண பாராச்சரியம் எனும் பழமையான ஜோதிட நூல் விளக்கியிருக்கு. இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் குரு பகவானின் தெய்வீக சக்தியினை. அது மட்டுமில்ல, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி என்ற மூதுரையும் உள்ளது. இவற்றிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் நமது வாழ்வில் குரு பகவானுடைய முக்கியத்துவம் எத்தகையது என்று. வேத காலம் எனப்படும் பாரத புண்ணிய பூமியின் பொற்காலத்தில் வாத்திய யாசனர் என்றொரு மகரிஷி இருந்தார். மகா தபஸ்வி. அவரது பிரசித்தி பெற்ற காமசாஸ்திரம் என்னும் நூலில் ஆண் குழந்தை வேண்டுமென ஆசைப்படும் தம்பதியினர் குருபலம் நிரம்ப பெற்றுள்ள தின வேளையில் பெண் குழந்தை வேண்டும் என விருப்பப்படுபவர்கள் கணவன் மனைவியர் சுக்கிரன் சுபபலம் பெற்று திகழும் தின நேரத்தில் சேர வேண்டுமாம் என கூறியிருக்கிறார். அந்த அளவிற்கு சென்ற காலத்தில் ஜோதிடம் எனும் மகத்தான வானியல் கலை நம் வாழ்வோடு பின்னி பிணைந்திருக்கிறது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவானுடைய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இட சஞ்சார காலம் பல நன்மைகளை உங்களுக்கு அளிக்க இருக்குதுங்க. மேலும் உங்களுடைய ஜென்ம ராசி, லாபஸ்தானம் மற்றும் மகரம் ஆகிய இடங்களை தனது சுப பார்வையினால் பலம் பல நன்மைகள் அளிக்க இருக்குதுங்க வரும் ஒரு வருட காலத்திற்கு குரு பகவானால். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவியிடையே ஒற்றுமையும் பரஸ்பர அந்யோன்யமும் ஏற்படுங்க. ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையுங்க. திருமண முயற்சிகள்ல மிகச்சிறந்த ஆண்டாகுங்க இது. அதே போல குரு பகவானுடைய சுபபல சஞ்சாரத்தினால் குடும்பத்தில் நிச்சயதார்த்தம், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குது. இவற்றின் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால பிரச்சனை எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லைங்க. கருவுற்றிருக்கும் பெண்மணிகளுக்கு சுபப்பிரசவம் உறுதிங்க. அதே போல உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உத்தியோக காரணமாக வெளிநாடுகளில் பிரிந்திருக்கும் பிள்ளை அல்லது பெண் ஆகியோருடைய எதிர்பாராத வரவு குடும்பத்தை மகிழ்ச்சியில் திளைக்க வைக்க இருக்குதுங்க. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு வசதியான வீட்டிற்கு மாற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் அதிர் அர்த்தாஷ்டக ராசியில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் வேலை சுமை பொறுப்புகளும் அதிகமாக இருக்குங்க. குரு பகவான் பார்வை விசேஷத்தினால் பதவி உயர்வு ஒன்றும் ஊதிய உயர்வும் கிடைக்க இருக்குது. வேலையில்லாத விருச்சிக ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே மனதிற்கு திருப்தி அளிக்கும் நல்ல வேலை கிடைக்க இருக்குதுங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரமாகவும் யோகம் உள்ளது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அர்த்தாஷ்டக சனியினால் சந்தையில் நியாயமற்ற போட்டிகள் கடுமையாக இருக்குங்க. இருப்பினும் லாபம் ஒரே சீராக இருக்குங்க. நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. லாபஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதால் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிட்டுங்க. அதே போல விற்பனை அபிவிருத்திக்காக கடன் வாங்குவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. சனி பகவான் மட்டுமல்லங்க, ராகுவும் அனுகூலமாக இல்லாததால் கடன் வாங்குவதையும் கடன் கொடுப்பதையும் கண்டிப்பாக தவிர்ப்பது வேண்டுங்க. வாங்கினால் வளரும், கொடுத்தால் திரும்பி வராது என கூறுகின்றன மிக பழமையான ஜோதிட கிரகங்கள். இத்தகைய முக்கிய தருணங்கள்ல இருட்டில் வழிகாட்டும் ஒளிவிளக்கு போல நமக்கு எச்சரிக்கை செய்துங்க கிரக நிலைகள். விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த ஒரு வருட கால சஞ்சாரம் உங்களுடைய கல்வி முன்னேற்றத்திற்கு துணை நிற்கும் என்பதை கோல்சார விதிகள் எடுத்து காட்டுதுங்க. பெண்மணிகளுக்கு குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டிருப்பதால் ஓராண்டிற்கு வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால் குடும்ப நிர்வாகத்தில் எந்தவித பிரச்சனையும் இருக்காதுங்க. விருச்சிக ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி பகவான் ராகு ஆகிய இருவரும் பரிகாரம் செய்வது மிகவும் நல்லது. திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, திருநாகேஸ்வரம் தரிசனம் மிகவும் ஏற்றதா அமையுது.